ஆட்ட வருாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்கத்தை ராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ தத்தளிக்கும் மனமே தத்தை முட்டு இதல் முத்தம் ஒன்று தருவாளா கொஞ்சம் போரு கொழு சொலி கேட்கிறதே என்னை தாளட்ட வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ பூவிலி பார்வையில் மின்னல் காட்டினாள் ஆயிரம் ஆசையில் நெஞ்சில் ஊட்டினாள் ஏனோ ஏனோ நெஞ்சை போட்டினாள் பகலும் என்னை வாட்டினாள் இதயம் அவள் பெயரில் மாற்றினாள் காதல் திகை வந்து மோட்டினாய் நான் கேட்கும் பதில் இன்று வாராதோ நான் தூங்க மடி ஒன்று தாராதா தாகங்கள் தாபங்கள் தீராதா தாரங்கள் ராக சேராதா வெளியோரும் வழிக்கிறே க கொள்ளிமையாக இருக்கின்றாள் நெஞ்சு கொல்லிசையாக துடிக்கின்றாள் நாளைக்கு நான் காண வருவாளோ பாரூன்றி போவாளோ வலியோரும் விழிவைக்கிறே என்னை தாளட்ட வருவாளா நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தங்க தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாள் தத்தளிக்கும் மனமேதத்தை வருவாளா முத்து இதழ் முத்தம் ஒன்று தருவாலா, கொஞ்சம் போரு கொழு சொல்லி கேட்கிறதே என்னை தாளட்ட வருவாளோ வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாளோ தருவாளோ தங்கத்தே ஆட்டம் வருவாளோ வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாளோ வருவாளோ